ஏழாண்டு பணி செய்கிறோம். ஏனென்று கேட்க நாதியில்லை. சிறுபான்மை பள்ளியெல்லாம் பாதிக்கப்படுகிறது. ஆசிரியர்களுமே பாதிக்கப்படுகிறது. சிறுபான்மை பள்ளிகளுக்கு நிதி வழங்கு. அடிக்காதே, அடிக்காதே, வயத்துல அடிக்காதே. வாழ்வில்லாம தவிக்கிறோம். வாழ முடியாம தவிக்கிறோம். வழங்குங்க. கண்ணீரோடு நிற்கிறோம். அரசு எங்கள் மீது கவனம் செலுத்தணும். எங்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது. ஏழாண்டு ஊதியம் இல்லை. யாருக்கும் இப்படி ஒரு குறை இல்லை.
தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் மன்றத்தின் ஒரு பொறுப்பாளர்களும் இங்கே பணி ஒப்புதலுக்காக காத்திருக்கிற சிறுபான்மை பள்ளியுடைய ஆசிரியர்களுமாக இங்கே திரண்டிருக்கிறோம். நாங்கள் 2017 முதல் இங்கே பணி நியமனம் செய்யப்பட்டு இதுவரை எங்களுக்கு ஊதியம் வழங்கப்படவில்லை, பணி நியமன ஒப்புதல் வழங்கப்படவில்லை. இங்கே திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி மாவட்டங்களில் இருக்கிற சிறுபான்மை பள்ளிகளான டிடிடி பள்ளிகளும் ஆர்சி பள்ளிகளிலும் நாங்கள் முறையான நியமனத்தில் இங்கே ஆசிரியர்கள் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். உச்ச நீதிமன்றம் தகுதி தேர்வு சிறுபான்மை பள்ளிகளுக்கு தேவையில்லை என்று சொல்லியிருக்கிறது. அதை ஃபாலோ பண்ணியே நம்முடைய உயர்நீதிமன்றம் உங்களும் சிறுபான்மை பள்ளிகளுக்கு டெட் தேர்ச்சி தேவையில்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவேதான் இந்த நிர்வாகமானது தகுதி தேர்வு தேர்ச்சி பெறவில்லை என்றாலும் பரவாயில்லை, சிறுபான்மை பள்ளி நியமித்திருக்கிறார்கள். 2017 முதல் நியமிக்கப்பட்டு இதுவரை நாங்கள் பணி செய்து கொண்டிருக்கிறோம். முறையான நியமனத்தில் பணி செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் இவர்களுக்கு இதுவரை ஊதியம் வழங்கப்படவில்லை, முறையான பணி நியமன ஆணை வழங்கப்படவில்லை. உச்ச நீதிமன்றம், உயர்நீதிமன்றம் இப்போது சமீபமாக ஆணை வழங்கியிருக்கிறது. இவர்களுக்கு உடனடியாக தன்னுடைய சம்பளம் வழங்க வேண்டும் என்பதற்காக பணி நியமன ஒப்புதலை வழங்க வேண்டும் என்று மதுரை உயர்நீதிமன்றம் ஆணை வழங்கியிருக்கிறது. எங்களுடைய திருநெல்வேலி மாவட்ட கல்வி அலுவலரும் தென்காசி மாவட்ட கல்வி அலுவலர்களும் என்ன செய்யறாங்கன்னா மேல்முறையீடும் பண்ண முடியல. ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டுக்கு எதிராக அந்த வழக்கு அமைந்திருக்கிறது என்பதனால மேல்முறையீடு பண்ண முடியாமல் எங்களுக்கு பணி ஒப்புதலும் வழங்காமல் காலம் தாழ்த்தி வருகிறார்கள். எனவே எங்களுடைய கண்ணீரோடு இன்றைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் அலுவலகத்தை முற்றுகையிட்டு எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்ற வந்திருக்கிறோம். தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் மன்றத்தின் சார்பாக இவர் வாழ்வாதார பிரச்சனைக்காக நாம் முழு முயற்சியாக போராடி கொண்டிருக்கிறோம். 7 ஆண்டு காலாக இந்த போராட்டம் விடிவரவில்லை. இன்று விடிவர வேண்டும் என்று கனவோடு நாங்கள் காத்திருக்கிறோம். கலெக்டர்களை சந்தித்து முறையிடுவதற்காக வந்து கொண்டிருக்கிறோம். தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் மன்றத்தினுடைய மாநில செயலாளர் நல்லாசிரியர் ராஜேந்திரன்.
வணக்கம். பாதிக்கப்பட்ட ஆசிரியர்கள் சார்பாக நான் பேச வந்துள்ளேன். நாங்கள் 2017 அக்டோபர் 5 முதல் 2019 வரை பணி நியமனம் செய்யப்பட்ட ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெறாத ஆசிரியர்கள் நாங்கள்.
மன்றத்தின் பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய ராஜேந்திரன் சார் சொன்ன மாதிரி உச்சநீதிமன்றம் மற்றும் மதுரை ஹைகோர்ட் உயர் நீதிமன்றங்களில் வந்து பல்வேறு தீர்ப்புகளில் வந்து சிறுபான்மை பள்ளிகளுக்கு ஆசிரியர் தகுதி தேர்வில் தேவையில்லை என்று பல்வேறு நீதிமன்ற தீர்ப்புகள் வந்தும் இந்த அரசும் சரி கல்வித்துறை அதிகாரிகளும் சரி நீதிமன்ற தீர்ப்புகளை மதிக்காமல் துச்சமென மதித்து எங்களுக்கு வந்து அப்புறம் இன்னும் பணி நியமனத்திற்கு ஒப்புதல் வழங்காம இருக்காங்க. எங்க இருக்க எல்லார்ட்டையுமே நீதிமன்ற ஆணை இருக்கு. அப்படி இருந்தும் அவங்க ஒப்புதல் கொடுக்கப்படவில்லை. கடந்த சில தினங்களுக்கு முன்பாக நான் செய்தித்தாள் வழியாக பார்த்தேன். இந்த கல்வித்துறை வந்து எங்களை போன்றவர்களின் வழக்கு செலவுகளுக்காக சுமார் 1100 கோடி ரூபாய் வீணாக செலவு செய்துள்ளார்கள். அந்த 1100ல ஒரு 10ல ஒரு 100ல ஒரு 10% எங்களுக்கு கொடுத்தா கூட எங்க எல்லா அனைவருடைய வாழ்வு நல்லா இருக்கும். ஆனா அரசாங்கம் வந்து அதை செய்ய மனமில்லை. இந்த மைனாரிட்டி சிறுபான்மை நலன் பாதுகாப்போடு சிறுபான்மை நலனுக்காக பாடுபடும் இந்த அரசு, கலைஞரின் வழிவந்த அரசு என்று சொல்லக்கூடிய இந்த அரசு கலைஞரின் கொள்கைக்கு விரோதமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. இன்றைக்கு வந்து கலைஞர் அவர்கள் உயிரோடு இருந்திருந்தால் எங்கள் அனைவருக்கும் கண்டிப்பாக ஊதியம் கிடைச்சிருக்கிறோம். அதனால தமிழக அரசுக்கு ஒரு வேண்டுகோள், நீங்க யாருடைய கொள்கையை நிறைவேற்ற வேண்டாம், தலைவர் கலைஞர் அவர்களின் கொள்கையாவது நிறைவேற்றி சிறுபான்மை மக்களாகிய எங்களுக்கு உரிய ஒப்புதல் உடனடியாக வழங்க வேண்டும் என்று இதன் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன். எங்களுக்கு ஆக்கமும் ஊக்கமும் அளித்த தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் மன்றத்திற்கு நன்றி. இந்த போராட்டம் இதோடு முடியாது, இனிமேல் மேலும் மேலும் வலுப்படும் என்பதை தமிழக அரசுக்கு எச்சரிக்கையாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
பாதிக்கப்பட்ட பெண் ஆசிரியர்கள் என்பவர்கள் சார்பாக நான், என்னுடைய பெயர் ஸ்டெல்லா, நான் பேசுகிறேன். என்னுடைய வீட்டில் கணவர் இல்லை. ஆனாலும் கடந்த 8 வருடங்களாக 2017 அக்டோபர் முதல் இன்று வரையில் ஒரு ரூபாய் வருமானம் கூட இல்லாமல் நானும் வேலை பார்த்து பணி செய்து வருகிறேன். ஆனால் இந்த அரசு எங்களுக்கு இதுவரைக்கும் எந்த ஊதியமும் வழங்கப்படவில்லை. எனவே தமிழக அரசு தயவு கூர்ந்து எங்களை போன்று பெண்மணிகளுடைய வாழ்வாதாரத்திற்காக, எங்களுடைய குடும்பத்து பிள்ளைகளுடைய வாழ்வாதாரத்துக்காக எங்களுக்கு ஊதியத்தை வழங்குமாறு பணி வன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, நன்றி.